Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து Wednesday morning. வாங்க நம்ம வீட்டு கிச்சனில் இன்றைக்கி என்ன ஈஸி சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கிறேன்னா, கடலைப்பருப்பு ரெண்டு கப்பு ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் இது என்னன்னு பார்த்தா சிக்கன். என் ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது சாதத்துக்கு ரைஸு. அப்புறம் அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாதத்துக்காக தண்ணி மட்டும் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் ஒன்று பிளான் பண்ணி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் அந்த கடலைப்பருப்பு ஊற போட்டுட்டேன். அதை ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, சரி அதையும் செஞ்சு விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போது என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து வாங்க சாதத்துக்கு வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம். அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டுங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதாவது சாதம் வந்து இந்த மாதிரி ஒலை வந்து கொதிக்கக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம், அதாவது இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டால் தான் வந்து சாப்பாடு ரொம்ப நேரம் நல்லா நொசு நொசுன்னு போகாமல் நல்லா இருக்குது. ஒலை கொதிக்காமல் நம்ம அரிசி போட்டு சாதம் வடித்தோம்னா அது கொஞ்ச நேரத்திலே வந்து நொசு நொசுன்னு ஆகி சாப்பாடு கெட்டு போயிடுது. எங்கள் வீட்டில் அம்மா வந்து ஒலை கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடுவாங்க. அதே வந்து நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். இது கரெக்டாக தப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இப்போ சிக்கன் குழம்புக்கு நான் காய்கறி எல்லாம் வெட்டிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இல்லை கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். அது பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து ஒரு பச்சை மிளகா வெட்டி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ அது போடும்போது என் ஹஸ்பண்ட் கூட வந்துட்டார் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. அவர் தான் இப்போ வதக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியும் வெட்டி அதை சேர்த்துட்டேன். அதுவும் நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கட்டும். இதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து விட்டுட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு எல்லா வேலையிலுமே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்கு நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். என் வீட்டுக்காருக்கு தான் முதல் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அப்புறம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நான் அந்த கழுவி வச்ச சிக்கனையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி சிக்கன் குழம்பு வைப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். இப்போ நல்லா அந்த இதிலே வந்து சிக்கன் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், அதுலேயே கொஞ்சம் சிக்கன் வெந்து அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் போட்டு அதையும் வந்து நல்லா சுருள சுருள வதக்கி விடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு வதங்கணும். அதுக்கு இந்த மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாவும் சிக்கனும் நல்லா பிளெண்ட் ஆகி அதுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வர்ற வந்து நல்லா வதங்கியிருக்கு. பார்க்கவே நல்லா சிக்கன் சுக்கா மாதிரி இருக்குது. அடுத்து இந்த சிக்கன் வந்து இப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் நம்ம நம்ம குழம்பு தான் வைக்கிறோம் இல்லையா, அது நல்லா வேகிறதுக்கு கூட தேவையான தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கு இடையில இந்த குழம்புக்கு தேவையான தேங்காவை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, கொஞ்சம் தேங்காய், ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரவும் இந்த அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்து விட்டுறலாம். அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா அலசி இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி கிண்டி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டால் குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறம் மார்னிங் breakfast டுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இட்லி தான் செஞ்சுருக்கேன் எங்கள் வீட்டில். இட்லி ஒரு பக்கம் ஊற்றியாச்சு, அதுவும் வெந்துட்டு இருக்கட்டும். இட்லி ரெடி ஆகிற நேரத்தில் குழம்பும் நமக்கு ரெடி ஆயிரும். அடுத்து இன்றைக்கி என்ன பொரியல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா, கொஞ்சம் வாழைப்பூ நேற்று வாங்கிட்டு வந்து அதை வந்து இந்த உள்ளே உள்ள அந்த தோல் நரம்பு இருக்கும் இல்லையா, அதை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது வந்து பொடிசாக நறுக்கி நான் இது வந்து மோர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதில் போட்டு வச்சிடலாம். மோர் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதில் போட்டு வச்சுக்கலாம். அதில் போட்டு வச்சோம்னா அது கருத்து போகாமல் இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் இன்றைக்கி மார்னிங் breakfast டுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் குழம்பே இன்றைக்கி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. அப்புறம் நான் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் கோகோனட் சட்னி சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதனால் எனக்கு கொஞ்சம் சட்னியும் நான் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. நல்லா கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி சட்னி தான் வச்சு சாப்பிட்டேன். பசிக்குதுன்னு சொல்லிட்டு இட்லி சாப்பிட போனேங்க. அந்த கேப்பில் கரண்ட்டு போயிருச்சுங்க. ஐயையோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வாழைப்பூவை வச்சு இன்றைக்கி வடை செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேங்க. அப்புறம் கொஞ்சம் ரசமும் வைக்கலான்னு நினச்சிருந்தேன். கடைசியில் கரண்ட்டு போனனால ஒன்றுமே செய்ய முடியல. அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் சரி இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக மாற்றிடலான்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் வந்து அந்த ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த வாழைப்பூவையும் அந்த பருப்பையும் எடுத்து அதை வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன். இதில் கூட என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து மொதல் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அப்புறம் நான் ஊற வச்சுருந்த அந்த பருப்பை வந்து த எல்லாத்தையும் வடிகட்டி தண்ணி சேர்க்காம அதையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சனால அது அப்படியே நல்லா இருந்தது. பருப்பும் சரி அந்த வாழைப்பூவும் கருக்காமல் நல்லா இருந்தது. அதையும் நல்லா அதிலேருந்து வடிகட்டி எடுத்து போட்டு நல்லா பிசைஞ்சு ஒன்று ஒன்றா வந்து நான் தட்டி போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். வாழைப்பூ வடை இப்போ ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கிற நேரத்தில் இதுக்கு மேட்சிங்காக நல்ல ஒரு சூடான ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு இஞ்சி டீ போட்டுடலான்னு சொல்லிட்டு அதுவும் சைட் பை சைடில் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடையும் டீ தான், இஞ்சி டீ தான். பக்கத்தில் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச சிக்கன் குழம்பு காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா ரசமும் வைக்கலை, அதனால தான் எல்லா குழம்புமே காலி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியான வாழைப்பூ வடையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாருக்குமே எடுத்து நம்ம கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அதை பிச்சு காமிக்கிறேன். எவ்வளோ மொறு மொறுப்பாக எவ்வளோ சூப்பராக இருந்தது வடைன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கூடவே அந்த இஞ்சி டீயும் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இந்த டீக்கும் வடைக்கும் செம்ம காம்பினேஷன், செம்ம டேஸ்டியாக சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.